வீரபாண்டிய கட்டபொம்மனோட நினைவு கோட்டை இது. ஆனால் எல்லா பழைய மன்னர்களும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க.
கோயில் வரைக்கும்
நமக்கு தான் சொல்லித்தராம போய் கோயிலை அவங்க கோயிலாக பயன்படுத்தலை.
கயத்தாருக்கும் உண்டு இல்லை,
ஆ, அது எதுக்குன்னா அங்கே நகைகள் அடிச்சுட்டு இருக்கும்.
தெரிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா யூடியூப் வேறு ஏதாவது யூடியூப் சேனலில் போட்டிருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியல, அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க தான் தெரியும். நம்ம எல்லா மன்னர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு கோட்டை எழுப்புனா நம்மளோட வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். தலைவா வைத்தியரை பார்த்ததுக்கப்புறம் தான் கீழே விழுந்தீங்களோ? ஆளை கரெக்டாக வச்சிருக்கீங்க. ஐயே அதான் கொடுங்க, சும்மா கொடு, சும்மா கொடு.
சரி,
வாங்க மாட்டீங்களா? ஏமா வாங்கிக்கோங்கம்மா. இங்க பல சாமிகள் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னோம். இவரு அந்த கேப்ல எடுத்து மொபைல் எடுத்து ஜிப்சின்னு ஸ்பெல்லிங் தெரியாம போட்டு நோண்டிட்டு இருக்காரு. நம்ம கூட வர வரை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலப்பா. வீரபாண்டிய கட்டபொம்மனோட நினைவு கோட்டை இது, மெமோரியல் ஃபோர்ட். இங்கே வந்திருக்கோம். இந்த ஃபோர்ட் வந்து முன்னாடி வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் கட்டினதெல்லாம் நிறையா வந்து அழிஞ்சு போனதுக்கப்புறம் இங்கே இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து மறுசீரமைப்பு பண்ணி நம்ம மக்கள் பார்வைக்காக விட்ருக்காங்க. இப்போ நம்மளும் உள்ளே தான் போக போகிறோம்.
அதுதான் சுற்றிட்டு இருந்தேன்.
இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் சுரங்கப்பாதை உண்டா
ஆமாம்,
இங்கேருந்து திருச்செந்தூர் வரைக்கும்.
கோவிலுக்கு?
ஆனால் எல்லா பழைய மன்னர்களும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க.
கோயில் வரைக்கும்
நமக்கு தான் சொல்லித்தராம போய்
கயத்தாருக்கும் உண்டு இல்லை.
ஆமாம்,
இங்கேருந்து திருச்செந்தூருக்கு ஒரு சுரங்க பாதை இருக்குது, கயத்தாருக்கு ஒரு சுரங்க பாதை இருக்குது.
கயத்தாருக்கு உண்டு. அப்புறம் சேந்த பூமங்கலம் ஒரு கோவில், அதுக்குள்ளே உண்டு கோவிலுக்கிட்ட உள்ள.
கோயிலுக்கு டேரெக்டாக கோயிலுக்கு தான். இப்போ கோயிலை அவங்க கோயிலாக பயன்படுத்தலை.
ஆ, அது எதுக்குன்னா அங்கே நகைகள் அடிச்சுட்டு இருக்கும், வெளியே கொண்டு வரும் அவங்க சேஃப்டி பர்பஸ்.
ஆ அதான் அதான் ஒரு வரலாற்று சின்னத்தை உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சா கரண்ட் கட்டுன்றாங்க.
எழுபது செவன்ட்டி ஃபோர்ல கட்டி விட்டார் கலைஞர். சிஎம் தான் அவர் தானே?
ஆ
ஆமாம், அப்பா வரதான்.
ஆமாம்,
அண்ணன் வந்து ஆக்சுவலி டிஎம்கே காரு. அவர் ஃபுல்லாக வந்து அந்த டிஎம்கே பெருமையெல்லாம் சொல்லுவார். நம்ம எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேமரா கொடுத்தா தானே.
கேமராவை கொடுத்தா தான் நாங்கள் எடிட்டிங். ஆமாம், இது வந்து கட்டபொம்மனோட நினைவு கோட்டை. ஒரிஜினல் கோட்டை தான் டெமாலிஷ் ஆயிடுச்சு, சும்மா இது பண்ணிடுறாங்க. ஸோ இதை வந்து தமிழக அரசாங்கம்லாம் சேர்ந்து அவருக்காக ஒரு மெமோரியல் ஹால் மாதிரி பில்ட் பண்ணிடுறாங்க. அதில் வந்து அவரை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ கட்டபொம்மனை பற்றி எல்லாருமே இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள்லாம் ஸ்கூல்லேயே படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே இருக்குது. இப்போ கரண்ட் இல்லாதனால நம்ம பெருசாக காட்ட முடியல. தெரிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா யூடியூப் வேறு ஏதாவது யூடியூப் சேனலில் போட்டிருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் சத்தம் போட்டே இருந்தீங்கன்னா உங்களை படம் பிடிச்சி யூடியூப்ல போட்டு விட்ருவாங்க. உங்களை படம் பிடிச்சி அவ்வளோதான், லைக்ஸ் வரும் பாருங்க பயங்கரமா. அந்த பாப்பா யூடியூப்ல போகிறான்னு அமைதியாயிடுச்சு. ஸோ இந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியல, அந்த காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும். எண்ட் ஆஃப் the டே இதெல்லாம் இங்கே ஒரு சுற்றுலா சின்னமாக இருக்குது. இங்கே வந்தால் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். நம்ம எல்லா மன்னர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு கோட்டை எழுப்புனா நம்மளோட வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். இதன் மூலியமாக அரசாங்கத்துக்கு நாங்கள் என்ன சொல்லிக்கிறோன்னா, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, என்னத்தையோ பண்ணுங்க என்ன. ஸோ இது வந்து கட்டபொம்மன் வழிபட்ட சாமி வீரசக்கதேவி. ஓகே,
தூக்கி காலை சா சால்வா வச்சுக்கோங்க.
நரம்பு தனமா பிறன் இருக்கு.
ஆமாம், காலு தான், வேற ஒன்றும்
முடிஞ்சு அவங்க தடவி விட்டா கேடு.
அது சரியாயிரும்.
உங்கள் ஊரில் எல்லாருமே அவங்ககிட்ட தானே தடவை.
அப்படியா?
பரவாயில்ல தலைவா, வைத்தியரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கீழே விழுந்தீங்களோ? ஆளை கரெக்டாக வச்சிருக்கீங்க.
நீ comedy பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்லை ஏதாவது பிளான் பண்ண மாதிரி இருக்கா?
நாளைக்கு கடல்ல ஒரு ஆளர் வந்து
இது இதையும் நம்ம யூடியூப்ல போடுறோம்.
உங்கள் சேனல் என்னதுன்னு என் பாப்பா கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஜிப்ஸ் ஜிப்சி சேனல் பேரு.
சரிங்க, ஒன்றும் செய்யாது, அவ்வளோதான்.
ம்
கால் சொடக்கு.
இல்லை, சொடக்குழுந்து தான் சரியாயிரும்.
ம், சரியா வந்துடும்.
வலிக்கா?
ம்
வலி வலி இருக்க தான் செய்யும்.
அது தடவும் வலி.
எவ்வளோ?
நைட்டு
ஐயே அதான் கொடுங்க, சும்மா கொடு, சும்மா கொடு.
சரி.
நான் வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டீங்களா? ஏமா வாங்கிக்கோங்கம்மா,
வாங்க மாட்டாங்க. வாங்கினா அவங்க
காசு வாங்கினா படிக்காது.
அப்படியா?
காசு வேணா பழிக்காதுன்றீங்களா? நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களாம்மா?
ஆமாம், இங்கே தான்
அப்படியா?
ஆ,
கோயிலில் வேலை பார்க்க.
சரி.
கோயிலில் உங்களை பார்க்கணுன்னா இங்கே வந்தால் போதும். உங்கள் பேருமா?
ஆமாம், இங்கே வேலம்மா.
வேலம்மா. கேட்டால் சொல்லுவாங்க இங்கே வந்தால்.
ஆ, சொல்லுவாங்க. பூசாரிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க.
எப்பவுமே இங்கே தான்.
பூசாரிக்கு மைனி தான்.
அப்படிங்களா? எப்போ வந்தாலும் இங்கே தான் இருப்பீங்க.
ஆமாம், எப்போ வந்தாலும் இங்கே தான் இருப்பேன்.
இப்போ இது நீ வருது மட்டும்தானா, வேற என்ன பார்ப்பீங்க?
அதான் இந்த குடல் ப தட்டுவேன், தொண்டைக்குள்ளே தடவுவேன்,
தட்டுவீங்க. ஆ ஆ
குழந்தைகளுக்கு
உளுக்கு தடவுவேன், எச்சி வரும்ல அதுக்கெல்லாம் தடவுவேன்.
தொண்டை இது எதுக்கு பண்ணுறது? ஆமாம் ஆமாம் ஆமாம், குழந்தைகளுக்கு.
குழந்தைகளுக்கு
சோ ஆமாம், குழந்தைகளுக்கு சோறு சாப்பிட முடியலன்னா கொல்லிப்பருவு பார்ப்பேன், கத்தி வச்சு.
ம் ஆ ஆ அப்படி
திருச்சி மாதிரி
சோ மந்திரிப்பேன்.
மந்திரிச்சு திஷ்டி மாதிரி. ஆ ஆ, சாப்பாடுலாம் இறங்கல சரியா, குழந்தைங்க சாப்பிடலைன்னா.
அதே குரலைத்தம் தட்டி வரும்.
நீங்கள் எப்படிம்மா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்கள் பெரியவங்க.
இது வந்து எங்க அத்தை வைத்தியம் பார்த்தாங்க.
சரிங்கம்மா.
அவங்க இறந்துட்டாங்க.
சரிங்க.
இறக்கையில எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இப்படி இப்படி செய்யணும், ஒரு மந்திரம் சொல்லணும், சொல்லி அதை நினைச்சு நீ செஞ்சா அதுக்கு பலிக்கும் அப்படின்னு.
சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ம். பலிக்கும்.
அதனாலதான்
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மந்திரமாமா இல்லை எல்லாம் தனி?
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று.
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று.
இப்போ இவங்களுக்கு உழுக்கு தடவுன்னா நான் சாமி கும்பிட்டேன், அந்த மந்திரத்தை கும்ப- ச- சாமியை கும்பிட்டுட்டு தடவுவேன்.
ஆமாம், நான் பார்த்தேன் அவங்கள. ஆ.
அதுல ஒரு மந்திரம் சொல்லி சாமி கும்பிடுவேன்.
ஆமாம்மா.
அவங்களுக்கு கேட்டுக்கிடுவேன்.
ம் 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 சரிங்கம்மா, நன்றிம்மா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று. ஆ சரி.
உப்பு இருக்குல்ல?
ஆமா.
எண்ணெய் இருக்கா கடையில்?
ஆமா.
கிச்சனுக்கு இருக்கு எண்ணெய்.
ம்.
ஆ சட்டியில் ஊற்றணும் எண்ணெய் சுருன்னு குடிக்கும்.
சரி.
ஆ பத்து விட்டு எண்ணெய் காலி.
சரி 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 தான் பாப்போம்.
சரி ஐயா வரேங்க ஐயா.
சரி வாங்க.
அம்மா வரேங்கம்மா. இந்த இடம் உண்மையான கோட்டை இல்லை?
கோட்டை வந்து
ம். இப்போ இல்லை, ஃபுல்லாக அழிஞ்சு இப்போ வெறும் நினைவு இடம் மட்டும் கட்டியிருக்காங்க.
உள்ள போக முடியாது.
உள்ளேலாம் போக முடியாது. இங்கிருந்தே நீ வரலாறு படிச்சுக்க வேண்டியதான். எப்படி காட்டும், எப்படி காட்டும்?
முக்கியமான ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் சாதாரணமா இருக்கும். அதனால இவங்க விட்டாரு.
வேலூர் பஞ்சு கோட்டை
ஆமாம்.
போயிட்டேன்.
ராணிக்கோட்டை தெரியும். ராணிக்கோட்டையில இருந்து பார்த்தா ராஜா கோட்டை தெரியும்.
பக்கம் தான், கொஞ்சம் கொஞ்சம்
ஆ
இவரு சின்னதானா?
இவரும் சென்னை தான். படத்தில் நடிக்கலான்ங்கிறாரு. கேரக்டர் செட் ஆகாம பாரு. ஏய் மூஞ்ச காமி.
பார்த்துறேன்.
சாமி.
சாமி பூஜை காமி சாமி.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல இல்ல அவரு
சாமி, இது எந்த சேனல்ல வரும்?
ஜிப்சின்னு ஒரு யூடியூப் சேனல் வரும், நம்மளோட சேனல்ல வரும். ஆமாம் ஆமாம். இவருக்கா?
இப்பதான் கன்னிசாமி அவரு.
ஆ ஆ.
எங்களுடைய கலாச்சாரம் அவருக்கு பிடிக்கல.
ஆமா, நீங்க நீங்க ஒவ்வொரு தடவையும் இருமுடியா இருக்கும்போது காலில் விழுக சொல்றீங்களே, எல்லாரும் காலையிலேயே விழுக வேண்டியதா இருக்குல்ல, அப்புறம் எப்படி கல்ச்சர் பிடிக்கும்?
ஏன் அப்படி?
ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, நானும் முத தடவை மாலை போட.
சாமி, இது யூடியூப் சேனல்ல முகம் வர மாதிரி பண்ணுங்க.
எஸ் டபுள் இ போடுங்க.
சாமி, இந்த சாமி யூடியூப் சேனல்ல வரணும்.
வந்து பிரபலமாக்கிடுவோமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னம்மா?
நீ இன்னும் கன்னிசாமி இல்ல?
இல்ல இல்ல, செகண்ட்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ஆ, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான்.
ஏதாவது ஏதாவது சொல்லணுமா இல்ல என்ன?
நன்றி நன்றி. அவரை நடிக்க வைக்கிறேன்னு சொன்னதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போறாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இல்லையா? இப்ப திருவண்ணாமலை எல்லாம் நல்லா ஆயிடுச்சா? மழை பெஞ்சு இப்ப இப்பெல்லாம் சரியாயிடுச்சுல? பரவாயில்ல.
திருவண்ணாமலையில வந்து
இந்த பையன் தான் நடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, சேனல்ல நீ வர ஏதாவது பேசினா தானே வருவேன்.
கேட்டுக்கமா.
நீ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணு, நான் உனக்கு பண்றேன்.
Channel
Give and take policy. நீ அப்படிதானே தான் ஒத்துக்குவானா?
அப்படியா?
இல்லாட்டி பண்ண மாட்டேன். நீ பாத்தியா, நீ என்ன சொன்ன? நானும் ஒரு சேனல் வச்சிருக்கேன், பண்ணாதான் பண்ணுவேன்னு சொன்னே இல்லையா?
என்ன சேனல்மா?
நான் சினி ஃபீல்ட்ல இருக்கேன். ஆமா, ஊர்ல சினி ஃபீல்ட்ல இருக்கும்.
ஐயா என்ன விவரம்னு?
இங்க பல சாமிகள் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னோம். இவரு அந்த கேப்ல எடுத்து மொபைல் எடுத்து ஜிப்சின்னு ஸ்பெல்லிங் தெரியாம போட்டு நோண்டிட்டு இருக்காரு. நம்ம கூட வரவரை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலப்பா. நம்ம நிலைமை பாத்தீங்களா, கூட இருக்க வேண்டிய கெஞ்சி சப்ஸ்கிரைப் பண்ண வைக்க வேண்டியதா இருக்கு.
அப்படியே இருக்கு அந்த இது. இல்லை இல்லை இருக்கும் தலைவா, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் இருக்கும் பாருங்க.
பாத்தீங்களா, இவரே சப்ஸ்கிரைப் வீடியோ வீடியோ பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு வீடியோ
ஒரு நிமிஷம் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலையா மட்டும் என்னன்னு.
அங்க போய் சப் காமி வீடியோவை இங்க இங்க காமி.
சப்ஸ்கிரைப் பண்ணலண்ணே, மாட்டிக்கிட்டேனே.
ஐயோ அப்புறம் எனக்கு வந்துச்சு ஐயா.
சப்ஸ்கிரைபே பண்ணாம
நான் உங்களுக்கு என்ன சரி பாருங்க பண்ணியாச்சு.
நீங்களே பண்ணிருங்க, உங்க பொண்ணான கையால நீங்களே பண்ணிருங்க.
இதை இப்பதான் சப்ஸ்கிரைபே பண்றாரு, அதுவும் விழுக மாட்டேங்குது. நீ ஏன்டா முந்நூறு சப்ஸ்கிரைபர் ஒரு மாசமா தாண்டேன்னு எல்லாரும் கேட்டீங்களா? அதான் இப்படிதான் விளங்கும் விளங்கும். எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து இங்கே ஒரு காலில் அடி, எங்கள் தலைவனுக்கு காலில் அடிபட்ட நேரத்தில் கரெக்டாக அங்கே ஒரு அம்மா வந்து எங்களுக்காக உதவி செஞ்சாங்க. ஸோ அந்த அம்மா நல்லா பண்ணாங்க, காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதே சிட்டிக்குள்ளே நடந்திருந்தா கேட்கக்கூட நாதி இருந்திருக்காது. நீங்கள் இப்படியே நேராக பண்ணால் ஹாஸ்பிட்டல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
விக்கி விக்கி போயிட்டே
ஆட்டோக்காரன் முந்நூறுரூவா கேட்டிருப்பான். ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி கிராமங்களில் இது ஒரு ஸ்பெஷல். எங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும் கிராமத்தில் நடக்கிறனால. இதை விட நிறைய ஸ்பெஷலாக இருக்குது. இன்னும் மோட்டர் ரூமெல்லாம் இருக்குது, வாங்க காட்டுறேன்.
மோட்டர் ரூமுக்கு அர்த்தம் தெரியும்ல.
ஏ நாங்கெல்லாம் பருத்தி ஒன்று பார்த்துருக்கோம் ஐயா. ஆ
இது ஃபுல்லாக.
இதில் இந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க தான் இருக்காங்க மேக்ஸிமம்.
ஆமாம்
ஓகே, ஸோ ஒரு காலத்தில் இந்த பாஞ்சாலங்குறிச்சி ஆண்ட கட்டபொம்மன் அவர்களோட வம்சாவளியெல்லாம் அவங்கள இங்கே தான் குடியமர்த்திருக்காங்க. அவங்களுக்கான வீடெல்லாம் கட்டி கொடுத்தது கலைஞர் பீரியட்ல சொல்லிட்டு வந்துடுவோம்.
தலைவருடு.
தலைவர் தலைவர் பீரியட்ல. ஆ.